ஹே நண்பர்களே, இது உங்க மைண்ட்ல பட்டாசு வெடிக்க போகுது. பிரேக்தா ஒரு கிரகத்துல பிரபஞ்சத்தோட ரகசியத்தைக்கு கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. Two two five four வருஷம் மனுஷங்க பால்வீதி முழுக்க நிறைய கிரகங்கள்ல குடியேறிட்டாங்க. இப்போ நம்ம கதைக்குள் வர்றாங்க ஜாக் அண்ட் சாரா. ரெண்டு பேரும் ஆரோரான்னு ஒரு ஸ்பேஸ் ஷிப்ல கெப்லர் சிக்ஸ் டுவெண்ட்டி எஃப் போறாங்க. ரொம்ப கஷ்டமான பயணத்துக்கு அப்புறம் கெப்லர் சிக்ஸ்டி எஃப் போய் சேர்ந்தாங்க. அங்க வானம் எல்லாம் அழகான ஊதா கலர்லயும் ஏரிகள் எல்லாம் மின்னல் மாதிரி ஜொலிச்சுட்டும் இருந்துச்சு. அங்க சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது தரையில புதைஞ்சு கிடந்த ஒரு வித்தியாசமான கட்டிடத்தை கண்டுபிடிச்சாங்க. உள்ளார போய் பார்த்தா ஒரு மின்னூர பொருளும் ஹாலோகிராம்ல ஒரு ஏலியன் அம்பாசிடரும் இருந்துச்சு. அந்த அம்பாசிடர் சொன்னது என்னன்னா, கெப்லர் சிக்ஸ்டீன் எஃப்ல ஒரு காலத்துல ஒரு பெரிய நாகரிகம் இருந்துச்சாம். அது ஒரு பெரிய ஆபத்துல அழிஞ்சு போச்சாம். அந்த மின்னுற பொருள் என்னன்னா பிரபஞ்சத்தோட ரகசியத்தை ஒரு சாவி. ஆனா பெரிய சக்தி வந்தா பெரிய பொறுப்பும் வரும் இல்லையா? பூமிக்கு திரும்பி வந்த ஜாக் அண்ட் சாராவை எல்லாரும் ஹீரோஸ் மாதிரி கொண்டாடினாங்க. அவங்க கண்டுபிடிப்பு நிறைய புது வாய்ப்புகளையும் அந்த டெக்னாலஜி பத்தின நிறைய கேள்விகளையும் எழுப்புச்சு. இதுதான் ஆரம்பம். மனுஷங்களோட அடுத்த அத்தியாயம். அது இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்டது.